பனித்துளி விழுவதால் அணையாத தீபம் தொலைவிலே கிடைத்ததே எனக்கான
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஆர்த்தி ராமச்சந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்கழி கோலங்கள் Episode 3 பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சோடனே சூப்பரான ஒரு மார்கழி கோலம் வந்து போட்டு உங்களுக்காக வந்து காமிச்சிருக்கேன். ஸோ அழகாக எல்லாருமே வந்து ஈஸியாக போடக்கூடிய ஒரு கோலம் தான். அண்ட் உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்கள் வீட்டுடைய வாசல்கள்லையுமே அழகான வண்ண மார்கழி கோலங்களை போட்டு நீங்களும் அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை இப்போ தான் முத முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை வந்து எனக்கு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
என்னை தூண்டும் ஆனாலும் வாய் பேச அஞ்சும் இந்த நெஞ்சம் அவன் பேரை நாளும் தேன் தெளிக்கும் தென்றலாய் நின்னருகில் வந்த நான் சேலை நதியோரமாய் நீந்தி விளையாடவா, நாளும் மின்னல் கொஞ்சம் தாழம்பூவை சொல்லி ஆசை கேணிக்குள்ளே ஆடும்.
என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க?
அவ்வளோதாங்க, அழகாக வந்து இந்த மார்கழி கோலம் வந்து வந்துருச்சு. நான் மட்டும் இல்லை, என் கணவரும் சேர்ந்து எனக்கு நிறைய உதவி பண்ணார் இந்த மார்கழி கோலத்தில். அண்ட் இந்த அழகான கோலத்தை உங்களோட வீட்டு வாசலை நல்ல வண்ணமயமாக போட்டு நீங்களும் பயன்பெறுவீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.